இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் வத்தல் போட்டோம் இல்லையா, அதில் வந்து புளிக்குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வர கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, மஞ்சத்தூள், மிளகு சீரகம் கொஞ்சமாக, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லை, ரெண்டாவது தண்ணி அரிசி ஊற வைப்போம்ல அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்சதையும் சேர்த்து அதிலேயே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புளி வந்து தேவையான அளவு கரைச்சி அதோட ஊற்றி வச்சுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க இதில். அதுக்கப்புறம் வானல் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம புளிக்குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு, வடகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் வத்தல் போட்டு வச்சோம் இல்லையா, அந்த வத்தலை ஒரு கைப்பிடி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு எந்த காய் வேணுமோ, நான் இன்றைக்கி கொத்தவரங்காய் போட்டிருக்கேன், உங்களுக்கு எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளி 1, சின்னதாக இருந்தால் 2 போட்டுட்டு நல்லா வதக்குன்னு வதக்கிக்கணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கும். கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா அந்த புளி தண்ணி, இந்த சமயத்தில் அதையும் சேர்த்து ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் இருக்கா, காரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி போட்டு கூட நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சுண்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக வெள்ளைத்தூள் லைட்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கத்திரிக்காயெல்லாம் முத்தி போயிடுச்சுன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி வத்தல் மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி அவசரத்துக்கு நம்மளுக்கு உதவும். புளிக்குழம்பு வச்சுக்கலாம். வெங்காயம் 4-5 வெங்காயம் கிள்ளி போட்டு இதை இப்போ வத்தலை போட்டோம்னா கூட புளிக்குழம்பு ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மசிஞ்சிரும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.